ஆனால் நூர், சந்திரன் என்ற அரபு சொற்கள் பிரதிபிம்பப்படுத்தப்பட்டதையே குறிக்கும் என்றால், குரான் இந்த சொற்களை பயன்படுத்தியிருக்கின்ற விதத்தின் அடிப்படையில் முகமது சூரியனாகவும் அல்லாஹ் சந்திரனாகவும் ஆகிவிடுகின்றார். டாக்டர் ஜாகிர் உண்மையிலேயே முகம்மது தான் அசல் வெளிச்சம், அல்லாஹ் அவருடைய பிரதிபிம்பமே என்று சொல்ல வருகிறாரா? இம்மாதிரி விஞ்ஞான பூர்வமான கோரிக்கைகள் தன்னுடைய சொந்த வேதமாகிய குரானை ஆழ்ந்து படித்திருக்கின்ற எந்த முஸ்லிம் தான் இதனை ஏற்றுக்கொள்வான்? இன்று இரவு இந்த மாதிரி உரையாடலில் உண்மை பேசுவது மிகவும் சிரமமானது, முடியாததாக கூட ஆகிவிடுகிறது. நீர் சுழற்சியை பற்றி பார்ப்போம். சில முஸ்லிம் எழுத்தாளர்கள் இந்த விஞ்ஞான யுகத்தை நாம் அடைவதற்கு முன்பாகவே நீர் சுழற்சி பற்றி குரான் முன்னறிவிப்பு செய்துவிட்டதாக சொல்கிறார்கள். நீர் சுழற்சி என்றால் என்ன? இதோ நான்கு கட்டங்களாக அது இருப்பதை நாம் பார்க்கலாம். முதலாவது கட்டம் நீராவி மாற்றம். தண்ணீர் கடலிலிருந்தும் நிலத்திலிருந்தும் நீராவியாக மாறுகிறது. இரண்டாவது கட்டம் அது மேகங்களாகிறது. மூன்றாவது கட்டம் அது மழையாகிறது. நான்காவது கட்டம் இந்த மழை செடி கொடி பயிர்களை வளரச் செய்கிறது. எல்லாமே நேரடியாக தெரிவது மாதிரி தோன்றும். இரண்டாம் மூன்றாம் கட்டங்கள் தெரிந்ததே. நகரங்களில் வசிப்பவர்களும் கூட பார்க்க முடியும். மேகம் வந்தால் மழை வரும், பயிர் வளரும் என்பதெல்லாம் தெரிந்ததே. ஆனால் முதலாவது கட்டமாகிய நீராவி மாற்றம் என்றால் என்ன? அதை நாம் பார்க்க முடிவதில்லையே, அது கஷ்டம். முதலாவது கட்டத்தை பற்றி குரானில் சொல்லப்படவில்லை. இப்போது நாம் பைபிள் குறிப்பிடும் கிறிஸ்துவுக்கு எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னரே தீர்க்கதரிசியான ஆமோஸ் சொல்வதை பார்ப்போம். அவர் என்ன சொல்கிறார் என்றால், பிளீடியஸையும் ஓரியோனையும் படைத்தவன் எவனோ, இருட்டை வெளிச்சமாக்கி இரவை இரவை இருளடையச் செய்பவன் எவனோ, கடலிலிருந்து தண்ணீரை அழைப்பவன் எவனோ, இது முதல் கட்டம். அதை நிலத்தின் மீது ஊற்றுபவன், இது மூன்றாம் கட்டம். கடவுள், அது அவனுடைய பெயர். இன்னொரு தீர்க்கதரிசி அவர் யோபு, அதிகாரம் முப்பத்தாறு வசனம் இருபத்தி ஆறிலிருந்து இருபத்தெட்டு வரை, குறைந்தது ஹிஜ்ராவுக்கு ஆயிரம் வருஷத்திற்கு முந்தையது. அவர் சொல்கிறார், இதோ தேவன் மகத்துவம் உள்ளவர், நாம் அவரை அறிய முடியாது, அவருடைய வருஷங்களின் இலக்கம் ஆராய்ந்து முடியாதது. முதலாம் கட்டம் நீர்த்துளிகளை அவர் மேலே இழுத்து பனிமூட்டத்திலிருந்து மழையாக்குகிறார். இது மூன்றாம் கட்டம். பிறகு மேகங்களைப் பற்றி குறிப்பிடுகிறது. இரண்டாம் கட்டம், அது ஈரமாகி மழையாக பெருமளவில் மனிதர்கள் மீது பொழிகிறது. ஆக இந்த பைபிளில் பார்க்க கஷ்டமாகிய முதலாம் கட்டம் குரானுக்கு ஆயிரம் வருடங்களுக்கு முன்னதாகவே இருக்கின்றது.
இனி நாம் மலைகளை பற்றி பார்ப்போம். குரானில் பன்னெண்டு வசனங்களுக்கு மேல் உள்ள வசனங்களில் இறைவன் மலைகளை உறுதியாகவும் அசைவற்ற நிலையிலும் பூமியின் மீது வைத்திருக்கிறான். இதில் மலைகளை விசுவாசிகளுக்கு ஒரு பாக்கியமாகவும் விசுவாசமற்றோருக்கு ஒரு எச்சரிக்கையாகவும் அமைத்திருப்பதாக கூறுகிறான். உதாரணமாக முப்பத்தி ஓராவது அத்தியாயமாகிய லுக்மானில் பத்தாவது பதினோராவது வசனங்களில் மலைகளை ஐந்து எச்சரிக்கைகளில் ஒன்றாக சொல்கிறான். அவன் உங்கள் பார்வையில் படக்கூடிய தூண்கள் எதுவுமின்றி வானங்களை படைத்துள்ளான். அவன் மலைகளை பூமியில் ஊன்றியுள்ளான். அது உங்களோடு சேர்ந்து சரிந்துவிடக் கூடாது என்பதற்காக. மேலும் பூமியின் மீது ஆல்காவை அமைத்து ரவாசியா உறுதியான மலைகளை என்ற வார்த்தைகள் உபயோகிக்கப்பட்டிருக்கிறது. இருபத்தோராவது அத்தியாயமாகிய தீர்க்கதரிசிகளில் முப்பத்தி ஓராவது வசனத்தில் இப்படி பார்க்கிறோம். மேலும் பூமியின் மீது நாம் மலைகளை ஊன்றி வைத்தோம், அவர்களோடு அது சாய்ந்து விடாமல் இருப்பதற்காக. இறுதியாக பதினாறாம் அத்தியாயமாகிய சூரா அந்நகல் பதினைந்தாம் வசனத்தில் மேலும் பூமியில் மலைகளை இறைவன் ஊன்றினான். ரவாசியா என்பது உறுதியான மலைகள், உங்களோடு ஆட்டம் காணாமல் இருப்பதற்காக. அல்லாஹ் இந்த மகத்தான காரியத்தை செய்துவிட்டதாக விசுவாசிகளுக்கும் காபிர்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் இறங்கி வந்து பூமி ஆட்டம் காணாதிருக்கும் பொருட்டு மலைகளை அமைத்தான். அப்படியானால் இந்த கேள்வி எழுகிறது, அவர்கள் என்ன விளங்கிக் கொண்டார்கள்? அடுத்த இரண்டு வசனங்களில் வேறொரு படம் காட்டப்படுகிறது. எழுபத்தி எட்டாவது அத்தியாயமாகிய அன்னாபா மகத்தான செய்தி ஆறு ஏழாவது வசனங்களில், நாம் பூமியை விரிப்பாக ஆக்கவில்லையா? மேலும் மலைகளை ஊன்றி வைக்கவில்லையா? அல் ஜிபாலா அவுதாத், தரையின் மேல் மலையை இறக்கி கூடாரம் அமைப்பது போல. எண்பத்தி எட்டாவது வசனமாகிய சூழ்ந்து கொள்ளக்கூடியது அல்காஷியாவில் பத்தொன்பதாவது வசனத்தில், மேலும் அந்நிராகரிப்போர் மலைகளை பார்க்கவில்லையா? அவை எவ்வாறு கூடாரம் போல் அமைக்கப்பட்டுள்ளன. மலைகள் கூடாரம் போல் அமைக்கப்பட்டுள்ளதாக மனிதர்களுக்கு சொல்லப்படுகிறது. மலைகள் அசையாமல் இருக்கும், மலைகள் பூமி ஆட்டம் காணாது பாதுகாக்கும் என்ற அந்த கருத்து இங்கே மீண்டும் தரப்படுகிறது. மலைகளை குறிக்க ரவாசியா என்பதன் மூலம் மூன்றாவது கருத்து தரப்படுகிறது. இது அர்சா என்ற அரபு மூலச்சொல்லிலிருந்து பிறந்தது. இதே சொல்தான் நங்கூரத்திற்கும் அரபியில் பயன்படுத்தப்படுகிறது. வெளியே வீசு அல்லது நங்கூரத்தை இறக்கு என்பது அரபு மொழியில் அல்கா அல் மிர்சா என்பதே. கப்பல் அசையாமல் செய்வதற்காக நங்கூரத்தை இறக்குவது போல பூமி அசையாமல் இருப்பதற்காக மலைகளை இறக்கினோம். இந்த கருத்துக்களில் இருந்து முகம்மதை பின்பற்றுவோர் நங்கூரத்தை கொண்டு கப்பலை அசையாமல் செய்வது போல பூகம்பங்களால் பூமி ஆட்டங் காணாதிருப்பதற்காக மலைகள் என்று விளங்கிக் கொண்டார்கள் என்பது தெளிவாகிறது. ஆனால் உண்மையில் இது பொய். மலைகள் உருவாகியிருப்பதுதான் பூகம்பத்திற்கே காரணம். ஆகவே இந்த வசனங்கள் பிரச்சனைக்குரியவைதான்.
டாக்டர் மோரிஸ் புக்கைல் பைபிளும் குர்ஆனும் மற்றும் விஞ்ஞானமும் என்ற அவருடைய நூலில் இதை பற்றி சொல்கிறார். மலைகளைப் பற்றி மேற்படி குரானிய வசனங்களை குறிப்பிட்டு அவர் சொல்கிறார், நவீன புவியியல் விற்பன்னர்கள் பூமியின் சில அமைப்பு நொடிப்புகளை குறிப்பிட்டு மலைகளின் அஸ்திவாரம் இவ்வாறு உள்ளதால் பூமியின் கடின மேல்தட்டு இந்த நொடிப்புகளிலிருந்தே உருவாகியுள்ளது. மண்ணியல் விற்பன்னரான டாக்டர் டேவிட் ஏ யங்கிடம் இது பற்றி கேட்டபோது அவர் சொன்னார், மலைத்தொடர்கள் மடிப்பு பாறைகளால் அந்த மடிப்புகள் மிக விசாலமானவையாக இருக்கலாம், ஆனால் அந்த மடிப்புகள் கடின மேற்பகுதியை உறுதியாக வைக்கின்றன என்பது உண்மை அல்ல. இந்த மடிப்புகள் கடின மேல்பகுதியின் உறுதியின்மையைத்தான் வெளிப்படுத்துகின்றன. அதாவது மலைகள் பூமியை ஆட்டங்காணாமல் வைத்திருக்கவில்லை, அவற்றின் உருவாக்கம் பூமியை பல சந்தர்ப்பங்களில் ஆட்டங்காண வைத்திருப்பதோடு தொடர்ந்து ஆட்டங்காண வைத்துக் கொண்டிருக்கின்றன. பூமியின் மேல் தகடு கடினமான மேல் தகடு தொகுதிகளால் தட்டுக்களால் ஆக்கப்பட்டுள்ளன. அவை ஒன்றோடொன்று பொருந்தி மெதுவாக நகர்கின்றன. சில சமயங்களில் தட்டுக்கள் பிரிந்து விடுகின்றன. வட தென் அமெரிக்காக்கள் இவ்வாறுதான் ஐரோப்பாவிலிருந்தும் ஆப்பிரிக்காவிலிருந்தும் விலகின. இன்னும் சில சமயங்களில் அவை நெருங்கி வந்து ஒன்றோடொன்று மோதிக்கொள்கின்றன. இதனால் ஏற்படுகின்ற விளைவுதான் பூகம்பங்கள். இதற்கு ஒரு உதாரணத்தை கூற வேண்டுமென்றால், இப்படி உருவாகியவற்றில் ஒன்றுதான் அரேபியாவிலிருந்து விலகி ஈரானை நோக்கி நகர்ந்த சைக்ராக்ஸ் என்று அழைக்கப்படும் மலைத்தொடராகும். உலகின் பல பகுதிகளில் நாம் சாலை வழியே பயணிக்கின்ற போது குன்றுகளை பார்க்கிறோம். மணற் புயல்களால் உருவானவைதான் அவை. ஆரம்பத்தில் கிடைக்கோடு நிலையில் இருந்தவை தற்போது செங்குத்தாக நிற்கின்றன. இங்கே நீங்கள் பார்க்கலாம், இந்த மணற்புயல் படிவங்கள் உருவாகிய காலத்தில் கிடைக்கோடு நிலையில் இருந்தவைதான். தற்போது அவை எழுபத்தைந்து பாகை கோணத்தில் செங்குத்தாக தெரிகின்றன. மலைகள் உருவாகின்ற போது ஏற்படுகின்ற பூகம்பத்தால் அவை மேல் நோக்கி தள்ளப்பட்டுள்ளன. சில சந்தர்ப்பங்களில் தட்டுக்கள் ஒன்றோடொன்று நெருங்கி வந்து விலகிச் செல்கின்றன. இக்காலகட்டத்தில் பெரும் விசைகள் உருவாகின்றன. உராய்வதால் உருவாகும் இந்த விசைகளை தாண்டி ஒரு தட்டு ஒரு பக்கமாக முன்னோக்கி சாய்கின்றது. இதனால் உண்டாகின்ற அதிர்வு விசை ஒரு நடுக்கத்தை ஏற்படுத்துவது.